எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஏன் இத்தனை மதங்கள்? அந்த தலைப்பை தான் இப்போ நம்ம பேச போகிறேன். பார்த்துருவோம். ஏன் இத்தனை மதங்கள்னால், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்கன்னு அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது. ஆழமான கருத்துக்களை தான் எல்லா மதத்திலையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் இது சில பேர்களால் அறகுறையாக ஞானத்தை புரிஞ்சவங்களால் தொகுத்து வழங்கப்படுறதுனால இது மாறி மாறி கடைசியில் இதோட கருத்து வேறு விதமாக புரியப்பட்டிருக்கு. இப்போது ஒவ்வொரு மதமும் என்ன சொல்லுதுன்னா, இந்த வாழ்க்கை வந்து போதுமான வாழ்க்கை இல்லை, இதை புலன்கள் சார்ந்த வாழ்க்கை வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு தான், இந்த உடல் இருக்கிற வரைக்கும் அந்த வாழ்க்கை இருக்கும், ஆனால் அந்த உடல் கடந்து வாழ்க்கைங்கள்லாம் நிறைய இருக்குது என்ற தத்துவத்தை தான் ஒவ்வொரு மதமும் சொல்லியிருக்கு. வந்து சொன்னவங்களாம் முட்டாள் கிடையாது, புரியுதுங்களா? உனக்கு தெரியாத விஷயத்த அவங்க போய் ஆராய்ச்சி பண்ணி இது மாதிரி ஒரு அலைவரிசை கோட்பாடுகள், இது மாதிரி தத்துவங்கள், இது மாதிரி பிரபஞ்சங்கள், இது மாதிரிலாம் இருக்குது உனக்குள்ள, இதுபடி நீ போயிடு, துன்பமெல்லாம் இருப்பன்ற தத்துவத்தை தான் அவங்க எல்லாம் விளக்கியிருக்கிறாங்க. இதை படிக்கத்தான் கல்வி. கல்வினா இதை தான் படிக்கணும். புற உலக சார்ந்து படிக்கிறது வந்து கல்வி கிடையாது. அது வந்து சாப்பாடு, சாப்பிட்டு தூங்கிட்டு போகிற வாழ்க்கை. ஆனால் அகத்துக்குள்ளே போய் படிக்கிற கல்விக்கு இது குரு தேவை. அந்த விஷயத்தை தான் இந்த ஆத்மா கடைசி நேரத்தில் எங்கே போய் சேருது, எந்த இடத்துல போய் உக்காருது, எதோட கலகுது என்ற தத்துவத்தை தான் ஒவ்வொரு மதமும் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இது காலப்போக்கில் இது எல்லாமே ஒரே கோட்பாடு தான். இறப்புக்கு அப்புறம் என்ன நடக்குது என்ற தத்துவம் தான் ஒவ்வொரு மதமும் சொல்லுது. ஆனால் கணக்கு பண்ணி பார்த்தா அது எல்லாமே ஒன்று தான், ஒரே லைன் கோடு தான். ஆனால் இத்தனை மதங்களாக ஏன் பிரிஞ்சுதுன்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்தை வெளிப்படுத்துறதுனால. சிலர் ஒரு ஸ்டேஜ் மட்டும் போயிருப்பார், அவர் ஒரு கருத்தை எழுதி வச்சுருவார். ஒரு அதை விட தாண்டி இன்னொரு ஸ்டேஜ் போவார், அவர் ஒரு கருத்தை எழுதி வைப்பார். இன்னொருத்தர் வருவார், அவருக்கு உண்டான ஒரு கருத்தை எழுதி வச்சுட்டு போயிடுவார். இப்படி அவர் உணர்ந்த விஷயத்த சில விஷயங்கள் இவரை விட அவர் அதிகமாக உணர்ந்திருப்பார், அந்த கருத்தெல்லாம் அவர் எழுதி வச்சுட்டு போயிருப்பார். இப்போது முரண்பாடு எதெல்லாம் நடக்குதுன்னா, எந்த கருத்து உயர்வானது, இதுதான் உண்மை, இல்லை இதுதான் உண்மை என்ற நமக்குள்ளே சண்டை போட்டதுனால தான் இத்தனை மதங்கள் உருவாயிடுச்சு. காற்று மண்டலத்து பல ஸ்டேஜுகள் இருக்குது. இந்த நெத்தி போட்டை தாண்டி நீ உச்சியை நெத்தி போட்டை தாண்டினாலுமே உனக்கு ஆறா ஸ்டார்ட் ஆகிடும், வானப்பிரவேசம் ஸ்டார்ட் ஆகிடும். அது வந்து பல அடுக்குகளாக பிரிஞ்சுக்கிட்டே போகும். இதை ஒவ்வொரு ஸ்டேஜும் ஒவ்வொரு ஆழமான ஸ்டேஜ் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு கருத்தை எழுதி வைக்கும் போது தான் இது இல்லை உண்மை, இதுதான் உண்மை, அது இல்லை உண்மை, இதுதான் உண்மைன்னு சொல்லி மதத்துக்குள்ளேயே உண்மையை ச ஞானிகளுக்குள்ளேயே சில ஞானிகளுக்குள்ளேயே சண்டை நடக்கும். இதுதான் பல மதங்களாக உருவாகிறதுக்கான காரணங்கள். ஆனால் உண்மை என்னென்னா, இறப்புக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கா இல்லையா, இதுதான் கான்செப்ட். எல்லா மதமும் இருக்குந்து, நானும் இருக்குன்றேன். அப்போது மதங்கள் சொல்கிற கருத்து எல்லாமே ஒன்று தான். ஏக இறைவன் ஒருத்தன் தான், இந்த யூனிவர்ஸ் தான், வெட்ட வெளி தான். ஆனால் அலைவரிசைகள் நிறைய இருக்குது. அது உள்ள இறைவன் வந்து எதுவுமே செய்ய மாட்டான். அவன் வந்து ஆற்றல் கொடுக்கறது அவனோட வேலை. ஆனால் நடுவில் சுற்றி அலைவரிசை காற்று அலைகள் இருக்குல்ல, இதுதான் சக்தி வழிபாடு. இந்த அலைவரிசைகள் தான் ஒவ்வொரு உடம்பாக பூந்து ஒவ்வொரு வேலையாக ஒவ்வொரு வேலையாக செய்யும், ஒவ்வொரு ஆற்றலாகவும் செயல்படும், உருவமாகவும் செயல்படும், உருவம் இல்லாமையும் செயல்படும். இப்போ இதை நுணுக்கமாக கவனித்து நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டு போகிறது தான் மதங்கள் உதவி செய்கின்றன. அப்போது உங்களுக்குள்ளன்ற ஆழமான இந்த யோக கலையை கற்றுக்கிட்டு கற்றுக்கின்னு வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜாக உங்கள் க உங்களோட அலைவரிசை கோட்பாடை உயர்த்திக்கிங்க. இன்னும் என்னோடய பயிற்சி இலவசம். ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் அதை நான் சொல்கிறேன், அது எப்போன்னு அப்போ பேசுவோம் அதை பற்றி. நன்றி, வணக்கம்.